அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜோதிட சூத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ இந்த சனி கர்மாவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டீங்கன்னு வைங்க. அப்போ இந்த சனி கர்மாவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். அப்போ இந்த சனி கர்மமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க எந்த ஆதிபத்தியத்தில் வந்து முதல்ல வந்து இந்த சனி கர்மாவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா நாம் வெற்றி அடையணும் வெற்றி அடையணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா நம்மளுடைய கொடுப்பினை என்பது சனியோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும். சனியோடைய நட்சத்திரமாகிய அனுசம், உத்திரட்டாதி, பூசம் நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய சனியோடைய அமைப்பில் இருக்கின்ற அந்த தோஷங்கள் வந்து நமக்கு வந்து விலகும். அதற்கடுத்து இன்னொன்று என்ன செய் என்ன இருக்கணும்னா இந்த இவங்களுடைய தோஷத்திற்கு இந்த நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால்தான் இவர்கள் வந்து என்ன சொன்னால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெற முடியாது. அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூசம், சுவாதி, அவிட்டத்தில் வந்து ஏதாவது வந்து ஒரு கிரகம் இருக்கணும். இப்போ நமக்கு வந்து என்ன சொல்லணும்னா இப்போ ஒரு புனர்பூசத்தில் வந்து சந்திரன் இருக்கிற காரணத்தினாலேயோ சுவாதியில் சந்திரன் இருக்கிறவங்கள அவிட்டம் இருக்கிற வேறு சனி தோஷத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த ஆயாதி சக்கரத்தின் அடிப்படையில் வந்து எல்லாரும் சொல்லிடுவது இயற்கையாக இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கை வந்து மேன்மை மேன்மை அடைவதற்கு இவர்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சனியோடைய ஆதிபத்தியமுடைய நபர்களுடைய தொடர்பு நமக்கு வந்து கிடைக்கணும். சனியோடைய ஆதிபத்தியமுடைய தொடர்பு அல்லது வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் வந்து சமாதியாகி இருக்கின்ற ஜீவசமாதி அடைந்திருக்கின்ற மகான்களுடைய சமாதி வழிபாடுகள் நமக்கு வந்து கிடைக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த கர்மாய கர்ம பலனை வந்து நீங்கள் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். அதில் மாற்றம்லாம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அந்த பூசத்தில் யாராவது என்ன சொன்னான்னா வந்து சமாதி ஆயிருக்காங்களா, அல்லது அனுசத்தில் யாராவது சமாதி ஆயிருக்காங்களா, அல்லது யார் உத்திரட்டா, இவர்களுக்கு தீர்வு என்று சொல்லக்கூடியது இந்த மூணு நட்சத்திரங்கள் தான். இவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இவர்களுடைய தீர்வு என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மூணு நட்சத்திரங்களில் சமாதியான மகான்களுடைய சமாதிகளுடைய வழிபாடை மாதம் ஒரு முறை எந்த ஊரில் இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து முதல் நாள் நைட்டு போய் தங்கி முதல் நாள் நைட்டு போய் தங்கி மறுநாள் அந்த பூச நட்சத்திரமோ அனுச நட்சத்திரமோ உத்திர உத்திரட்டாதி நட்சத்திரமோ அங்கே ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த புனர்பூசம் சுவாதி அவிட்டத்தில் போய் பிறந்தவர்களுடைய கர்மா தீர்வதற்கு இந்த சனியோடைய நட்சத்திரங்கள் மூணு நட்சத்திரங்களும் மூணு நட்சத்திரங்களுடைய நட்சத்திரங்களில் வந்து சமாதியான நபர்களுடைய இது நமக்கு கண்டிப்பாக தேவை. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த கும்பலக்கணம் மகர லக்கணம், கும்பலக்கணம் மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுடைய ஒரு நட்பு. ஏன்னா இவங்க வந்து சனியோடைய லக்கணத்தில் போய் பிறந்துட்டாங்க. அப்போ சனியோடைய லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிற காரணத்தினால இவர்கள் வந்து என்ன செய்யணும்னா, இந்த மகர லக்கணம் கும்பலக்கணக்காரர்கள் வந்து இவர்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கைடன்ஸ் ஆஃப் வியூகத்திலேயோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து இவர்கள் வந்து நமக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய நபர்களாக வருவாங்க. நன்மை செய்யக்கூடிய நபர்களாக வரக்கூடிய ஆதிபத்தியம் இதுதான் வந்து கர்ம பலாபலன்கிறான். கர்ம பலாபலனை வந்து எப்படி வந்து நம்ம இந்த வாழ்க்கையில் கொண்டு போவது அப்படிங்கிறதுடைய ஒரு நிலைதான் இந்த நட்சத்திரங்களுக்கு வந்து மொத்தம் ஐந்து நபர்கள். ஐந்து நபர்கள்னால் பூசம் அனுசம் உத்திரட்டாதி மூணு பேர், மூணு நபர்கள். மகர லக்கணம் கும்பலக்கணம், இந்த ரெண்டு லக்கணங்கள் இவர்கள் வாயிலாக நமக்கு வந்து என்ன சொன்னான்னா, இந்த பூசம் சுவா பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரத்துடைய தோஷத்தை போக்குவதற்குண்டான வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக உண்டு. இது இந்த ஐந்து நபர்கள் இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி.
என்ன காரணம்னா நமக்கு தேவை இருக்கிறது, நமக்கு வந்து இந்த நபர்களுடைய தேவை இருக்கிறது, இந்த மகான்களுடைய சமாதிகள் தேவை இருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் நீங்கள் போய் வந்து வழிபாடு பண்ணும் போதோ இந்த நபர்களிடம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நட்புறவு பாராட்டும் போதோ உங்களுக்கு பிடிக்காத சில குணங்கள் வந்து இவர்களிடம் இருக்கத்தான் செய்யும். அப்போ இதை நீங்கள் சகித்து கொண்டே சகித்து கொண்டு அந்த கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து கர்மாவுக்காகத்தான் நாம் வந்து இவர்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நட்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு வந்து என்ன சொன்னால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், அந்த கர்மாக்கள் அழிக்கப்பட்டு விடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலைக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்களோ அல்லது வந்து சொன்னான்னா வந்து இந்த தெருக்களில் வந்து தூத்து கொண்டு இருக்கிறவங்க, சாக்கடை அள்ளுறவங்க, லெட்டின் அள்ளுறவங்க, இவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நாம் வந்து என்ன சொல்லணும்னா வருடம் ஒரு முறை வஸ்திர தானம், டெய்லி ஒரு பொட்டலம் உணவு தானம் பண்ண பண்ணத்தான் இந்த சனியுடைய கர்ம பதிவுடைய நட்சத்திரங்களா நட்சத்திரங்கள் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பாதிப்பு தராமல் இருக்கும். இல்லைன்னா என்ன செய்யும் அப்படின்னா தொழில் பாதிப்பை உருவாக்கிரும். நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற தொழில் வந்து என்ன சொன்னான்னா வந்து படக்குன்னு வந்து என்ன சொன்னால் ஸ்டக் ஆகும். அப்போ நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற தொழில் வந்து படக்குன்னு ஸ்டக் ஆகும் போது வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து என்ன காரணம்னே தெரியாது. எங்கேயோ ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது இது சார்ந்த ஒரு நபர், இந்த சார்ந்த ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறான்னா நம் நம்ம மீது வந்து ஒரு வருத்தத்தை கொண்டு உண்டாக்கியிருப்பார், ஒரு வருத்தப்பட்டிருப்பார். அந்த வருத்தப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய தொழிலை பாதிக்கும், நம்மளுடைய தொழிலை வந்து உறுதியாக பாதிக்கும். அப்போ அந்த தொழிலை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் மீண்டும் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஏதாவது ஒரு இடத்தில் வந்து உங்கள் உதவி செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த உதவியை வந்து அவருடைய குணாதிசயமோ அவர்களுடைய ஒரு அமைப்புலையோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு வந்து ஒரு ஒவ்வாத ஒரு பிடிக்காத ஒரு செயல்பாடுகள் இருந்திருக்கும். அதனால் நம்ம வந்து எதுக்கு அவங்கள விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் ஒதுங்கும்போது அது உங்களையே பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து கண்டிப்பாக உருவாக்கிவிடும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து நாம் சரியாக வேண்டும் என்று சொன்னால் கௌரவம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை பார்க்கக்கூடாது. அப்போ கௌரவம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் பார்க்க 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 என்ன சொன்னான்னா உங்களுக்கு தொழிலில் அடி கிடைக்கும். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து இது வாழ்க்கையுடைய ஒரு பெரிய தத்துவம், ரகசியம். இந்த ரகசியத்தை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், இந்த ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் சனியின் கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரங்களில் ச பிறந்தவர்கள் உங்களுக்கு தொழில்தான் பாதிக்கும், வேறு எதுவுமே பாதிக்காது. தொழில் சார்ந்த விஷயத்தில் புனர்பூசமோ சுவாதியோ அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை என்பது தொழில்தான். நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற தொழில் வந்து திடீர்னு ஸ்டக் ஆயிரும். அந்த ஸ்டக்கானதுக்கு காரணம் இந்த ஐந்து நட்சத்திர, இந்த ரெண்டு லக்கணம் ஐந்து நட்சத்திரக்காரர்களுடைய சாபங்கள் இருக்கும். சாபங்கள், மன வருத்தங்கள், மன வருத்தங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். அப்போ இருக்கும் என்று சொல்லி வரும்போது என்ன செய்வது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, நீங்கள் இதை தீர்வு செய்வதற்கு வந்து என்ன சொன்னான்னா, அதே நபரிடம் போயோ அந்த லக்கணக்காரர்களிடம் போயோ வந்து மண்டி போட்டு கொண்டு இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஒரு சீவ ஜீவ சமாதியில் போய் வந்து மண்டி போட்டலாம், அது வந்து தெய்வம் மகான். ஒரு மனிதன் அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கான், அந்த மனிதன் அவன் மனிதனாகத்தான் இருப்பான். மனிதன் மனிதனாகத்தான் இருப்பான். அந்த லக்கணக்காரர்கள் அந்த லக்கணக்காரர்களாகத்தான் இருப்பான். அவன்கிட்ட போய் நம்ம திரும்ப வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு மண்டி போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய மனசுக்கே ஒத்து வராது. அப்போ மனசுக்கே ஒத்து வராது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, என்ன செய்யணும் அப்படின்னா இளநீர் தானம் பண்ணணும். சனியோடைய தோஷம் இருக்கின்றவர்கள் இளநீர் தானம் பண்ண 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 இளநீரை வந்து வாரா வாரம் சனிக்கிழமை ஒரு மனிதன் வந்து இளநீர் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக குடிக்க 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 அவனுடைய கர்மாக்கள் வந்து குறைந்து மீண்டும் நீங்கள் இழந்த ஒரு நிலைமையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மீட்டு கொள்ளலாம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, சனியோடைய கர்மப்பதிவில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தென்னை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதனால் தென்னை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதனால் உங்களுடைய பர்ம கர்மப்பதிவு குறையும். தென்னை மரத்தை பராமரிப்பதால் உங்களுடைய கர்மப்பதிவு வந்து குறையும். அதனால் சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தொழில் மந்தத்தன்மை. நீங்கள் உணவு சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வயிறில் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக வந்து உப்பிசம் ஏற்பட்டுரும். ஏன்னா சனி சனியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை கேட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். கொஞ்சம் படபடன்னு என்ன சொல்கிறான்னு எடுத்து வாயில் போட்டுருவான். படபடன்னு எடுத்து வாயில் போட்டுற போ போடக்கூடிய ஒரு தன்மை என்ன செய்யும்னா வயிறு உப்பிசத்தை கொடுத்து விடும். அப்போ அந்த வயிறு உப்பிசத்தை கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன என்ன ஆகும்னா மந்தத்தன்மையை கொடுக்கும். இது நீ இதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா வந்து இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து எல்லா மனுஷனும் அப்படியே நடைமுறையாக பார்த்து பார்த்து நீங்கள் போனீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஏதாவது ஒரு கிரகம் சனியுடைய கர்மப்பதிவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த கிரகம் சார்ந்த இடத்தில் வந்து நமக்கு ஒரு தேக்கம் இருக்கும். லக்னாதிபதி சனிக்கு சனியுடைய கர்ம பதிவில் போய் உட்கார்ந்து விட்டார் என்று சொன்னால் லக்னம் ஒரு சோம்பேறியாக இருப்பார். ரெண்டு குடையவன் சனியுடைய கர்ம பதிவில் போய் உட்கார்ந்து விட்டால் பொருளாதாரத்தில் வந்து மந்த நிலைமை இருக்கும். குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சுணக்கம் இருக்கும். லக்னத்துக்கு மூணாம் இடத்தில் போய் பிறந்து மூணு குடையவர் சனியுடைய கர்ம பதிவில் போய் உட்கார்ந்து விட்டார் என்று சொன்னால் என்ன நடக்கும்? தைரிய வீரிய போகஸ்தானம் வந்து குறைச்சிருவார். நாலாம் இடத்தில் போய் வந்து சனியுடைய கர்மப்பதிவுடைய நட்சத்திரத்தில் போய் நாலு குடையன் உட்காந்தாச்சுன்னா வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மந்த நிலைமை, மந்த நிலைமை கொஞ்சம் அழுக்கு தன்மைகளாக இருக்கும். அஞ்சா அஞ்சு குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்ம பதிவில் போய் சனியுடைய கர்ம பதிவில் போய் உட்காந்துருந்தா குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறான்னா மந்தத்தன்மையோடு இருக்கும். ஆறு குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து க சனியோடைய கர்ம பதிவு நட்சத்திரத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா தொழிலில் வந்து என்ன தொழில், ஆறாம் இடம் என்பது தொழில், எதிரி. இவன் எதிரியெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சோம்பேறித்தனமான எதிரி தான் நமக்கு இருக்குது. இவனை இவன்லாம் நமக்கு எதிரியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு ஒரு மாதிரியாக இருப்பான். அப்போ தொழில் நீங்கள் தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த சனிக்கு உண்டான ஆதிபத்தியமுடைய இடமா தான் இருக்கும். அப்படி தான் இருக்கும். ஏழுக்குடையவன் சனியுடைய கர்ம பதிவில் இருக்கிற நட்சத்திரத்தில் போய் விட்டால் மனைவி வந்து என்ன சொல்கிறான், மனைவியோ கணவனோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சவரம் பண்ணி ஒரு நீட்னஸ்ஸாக ஒரு பிரைட்னஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது. எட்டுக்குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய கர்ம பதிவில் போய் உட்கார்ந்து விட்டான் என்று சொன்னால் ஆயுள் ஸ்தானம் சா சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். இல்லற வாழ்க்கையில் வந்து எட்டாம் இடம் என்பது க மர்மஸ்தானம். அந்த மர்மஸ்தானத்தில் ஏதாவது என்ன சொன்னால் ஒரு சுணக்கம் இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் தகப்பனார் வழி சொந்தங்களில் வந்து ஒரு பெரிய இதாக இருக்காது. பத்தாம் இடம் வந்து சனியுடைய கர்மப்பதிவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார் தொழில் மந்தம் இருக்கும். பதினோராம் இடத்தில் போய் வந்து பதினொன்று குடையவன் சனியுடைய கர்மப்பதிவில் போய் உட்கார்ந்தால் என்ன சொன்னான்னா வந்து லாபஸ்தானத்திலும் மூத்த சகோதர ஸ்தானத்திலும் நமக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு மந்த நிலை. பன்னெண்டாம் இடம் பன்னெண்டு குடையவர் வந்து சனியுடைய கர்மப்பதிவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தாச்சுன்னா வண்டி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிலோமீட்டர் வந்து இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொன்னேன்னா பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து இது இதில் வந்து என்ன சொன்னேன்னா நீங்கள் ஐந்து பேரிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனியோடைய கர்மப்பதிவில் போய் பிறந்தவர்கள் மகரலக்கணக்காரர்களிடம் கும்பலக்கணக்காரர்களிடமும் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடமும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இது மனித ரூபத்தில் நீங்கள் வந்து மண்டியிட்டு வணங்க வேண்டியது யாரிடம் என்று சொன்னால், அனுசம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஜீவ சமாதி அடைந்தவர்களிடம் சமாதிகளுக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் உங்கள் கர்ம பதிவை அவர்கள் ஈர்த்து கொண்டு உங்களுக்கு வந்து நன்மையான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வெற்றி பெற ஒரு வழிவகை செய்வார்கள் என்பது நான் இது நாள் வரைக்கும் செய்த ஆராய்ச்சியின் பலனாக கிடைத்த ஒரு அறிவு. அதனால் இதை இதுதான் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்து என்ன சொன்னால் செட்டிங்ஸ் இருக்கும். இந்த செட்டிங்ஸ்க்கு மீறி ஒன்றும் நடக்காது. இதை நடைமுறைப்படுத்துங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னேன்னா, இளநீ அடிக்கடி குடிங்க. வே வேலைக்காரர்களுக்கு இளநீ வாங்கி கொடுங்க. இது ஒரு அற்புதமான ரகசியமான பரிகாரம். அதனால் இதை நடைமுறைப்படுத்துங்கள். உங்களுக்கும் நல்ல ஒரு பிரிஸ்னஸான லைஃப் கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.